வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இந்த ஹேர் க்ரோத், அதாவது அடர்த்தியே இல்லை, ரொம்ப நல்லா முடி கொட்டுது, பட் பா பாடி ரொம்ப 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 ஹீட் ஆகுது, அதனால் பார்த்தீங்கன்னா இப்படி தொ கொத்து கொத்தாக வருது அப்படின்னு காமிக்கிறாங்க சில பேர்லாம். ஸோ அதனால தான் இதில் வந்து the best. இன்றைக்கி நிறைய ஃபார்முலா இருக்குது, ஆலிவேரா இருக்குது, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூந்தி கொட்டை பவுடர் இருக்குது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் ஒன்றோட ஒன்று காம்பினேட் பண்ணி நிறைய வீடியோ நானே சொல்லியிருக்கேன். பட் அதில் எது பெஸ்ட்டு ஈஸியாக அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் மட்டும் சேர்த்தாலே போதுமான விஷயந்தான். உங்களுக்கு the best நல்ல அடர்த்தியான கூந்தல், நல்ல பார்த்தீங்கன்னா உடம்போட ஹீட்டே பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சக்தி உண்டு. ஸோ இது ஆண் பெண் ரெண்டு பேருமே இதை யூஸ் பண்ணலாம். இந்த எண்ணெய் சுத்தமான தேங்காய் எண்ணெய் வேணும். அதோட பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா கார்போக அரிசி நூறு கிராம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆஃப் லிட்டர் எண்ணெய்க்கு நான் சொல்லக்கூடிய பக்குவங்கள். So half litre one litre கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை யூஸ் பண்ணலாம். ஸோ நூறு கிராம் கார்போக அரிசி, நூறு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஸ்மேரி. இன்னைக்கு வந்து ரோஸ்மேரினா யா என்ன யாருக்குமே என்னன்னே தெரியாது. ரோஸ்மேரி வந்து லீஃப்னு நாட்டு மருந்து கடையில் கேட்டால் தருவாங்க, இல்லாட்டினா உங்களுக்கு எல்லா சித்தா ஸ்டோர்லையும் கிடைக்கிது ரோஸ்மேரி. ஒரே ஒரு, அதாவது ஒரு லிட்டருக்கு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூனில் உளுந்து, அவ்வளோதான். இந்த உளுந்து கருப்பு உளுந்து, உடைச்ச உளுந்து முழுசாகவும் போடலாம், உடைச்சியும் போடலாம். இந்த உளுந்து அவ்வளோ பெரிய நல்ல விஷயங்கள். ஸோ இதெல்லாம் போட்டு எண்ணெயில் போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், சிம்மில் வச்சு காக்கணும். எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அனல் தீ அதிகமாக வச்சிடுறாங்க. இந்த சிம்மில் வச்சு நம்ம காமிச்சினாலே போதும், இந்த எண்ணெய் the best. என்னென்ன தேவைப்படுது? கருப்பு உளுந்து, கார்போக அரிசி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரோஸ்மேரி இப்போ இலை. இது வந்து நாட்டு மருந்தில் கிடைக்கிது தான், எல்லாமே கிடைக்கிற விஷயம்தான். ஸோ எல்லாமே நூறு நூறு கிராம். உளுந்து மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட போகிறீங்க, அவ்வளோதான். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸ். செக்கெண்ணெயை நல்லா வாங்கிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற எண்ணெயெல்லாம் தேங்காய் எண்ணெய்னு தெரிய மாட்டேங்குது. செக்கெண்ணெயில் வாங்கி இதை நல்லா என்ன பண்ணுவீங்க, ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக சூடான பிறகு நீங்கள் இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு ரொம்ப கொதிக்க வச்சு அந்த இலையெல்லாம் கருகிடக்கூடாது. ஒரு மிஞ்சி போனால் அந்த இலை அந்த லீஃப்ல இருந்தோ இல்லை உளுந்துல இருந்தோ இல்லைன்னா உங்களுக்கு வந்து கார்போஹைட்ரேட்லேருந்து அந்த எக்ஸ்ட்ராக்ட் எடுக்கிற வரைக்கும் தான் அதிகபட்சமாக, சரிங்களா? ஸோ இதை மட்டும் லைட்டாக ஒரு சிம்மில் வச்சு கொஞ்சம் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு அந்த பக்குவம். நீங்கள் அழகாக அதை இறக்கி வச்சிருங்க. அப்புறம் ஃபில்டர் பண்ணிட்டு அந்த எண்ணெயை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கனாக்கா முடி க்ரோத் சூப்பராக இருக்கும். இந்த கார்போகரிசி முடிக்குன்னே ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்குற விஷயம். இந்த உளுந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா இந்த வேர்க்காலுக்கு மிகப்பெரிய ஒரு போஷாக்கு கொடுக்கும், ஸ்ட்ராங்னஸ் கொடுக்கும். எப்படி வந்து நம்மளுடைய இந்த இட்லி சாப்பிட இட்லி உளுந்து எல்லாம் நிறைய சேர்ப்பாங்க, அவ்வளோ நல்லது. ஸோ அதே மாதிரி தான் இந்த உளுந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும். ஸோ எலும்புக்கு எந்த அளவுக்கு உறுதியாக இருக்குமோ அதே மாதிரி தான் முடி வேர்க்காலுக்கும் இந்த உளுந்து கொடுக்கும். ஸோ இந்த மூணு இன்க்ரீடியன்ஸ் போட்டாலே போதுமான விஷயம். மற்ற மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த ஆவாரம் பூ, நிறைய இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் தனித்தனியாக செஞ்சுக்கலாம். இந்த மூணை மட்டுமே போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வித்தின் இந்த ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு முடி கொட்டுறது நிற்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேப் அடர்த்தி இல்லாமல் இருக்குது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து ஃபில்லப் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தலையே ரொம்ப லே லைட்டாக ஷைனிங்காக அவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் ஆயிலுக்கு பயன்படுத்தக்கூடிய ரொம்ப சிம்பிளாக வீட்டிலேயே இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ இது வந்து லேடிஸ் யூஸ் பண்ணலாம், ஜென்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். பொடுகெல்லாம் காணாமல் போயிடும். பொடுகெல்லாம் அவ்வளோ பெருசாக இருக்காது. அதேமாதிரி ஸ்கேல்பில் மட்டும் நீங்கள் வந்து இப்போ யூஸ் பண்ண போது எண்ணெய் என்ன பண்ணுறாங்க, சில பேர் ஃபுல்லாக ஹேர் ஃபுல்லாக தடவுறாங்க. ஸோ அது வந்து அவ்வளோ பேர் தேவையில்லை. நம்ம வேர்க்கு உரம் வச்சாலே போதுமான விஷயம்தான். கையில் என்ன பண்ணுறீங்க, ஒரு கிண்ணத்தில் எண்ணெயை போட்டுக்கோங்க. ஜஸ்ட் டிப் பண்ணிவிட்டு லைட்டாக உங்களோட அந்த எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஃபிங்கரில் பட்டாலே போதும். எடுத்து அழகாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேல்பில் மட்டும் நீங்கள் வந்து மசாஜ் பண்ணால் போதும். லைட்டாக இந்த கையை உள்ளே விட்டு சும்மா ஜஸ்ட் இந்த ஜஸ்ட் அந்த ஸ்கேல்ப் மசாஜ் மட்டும் பண்ணாலே போதுமான விஷயம்தான். ஸோ முடி ஃபுல்லாக தேய்க்கணுன்ற அவசியம் கிடையாது. வேருக்கு உரம் கொடுத்தாலே போதுமான விஷயம், ஊக்கம் கொடுத்தாலே போதுமான விஷயம். அவ்வளோ நல்லா இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த பால்டில் தடவி பார்க்கலாமா சார், வருமா சார்னு கேட்குறேன். கண்டிப்பாக தடவி பார்க்கலாம். ஒரு பால்டு ஹெட்டாக இருந்துச்சுனாக்கா இந்த இதோட சேர்த்து நம்ம என்ன பண்ணிக்கணும்னா நம்ம கீழா நெல்லி வேர் அதை மட்டும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி போட்டிங்கன்னா பால்லையும் வந்து முடி முளைக்கும். ஸோ இந்த ஃபார்முலா வந்து ரொம்ப முக்கியம். இது நார்மலாகவே பார்த்தீங்கன்னாக்கா முடி கொட்டுறது நிற்கும், அடர்த்தி கிடைக்கும். இந்த ரொம்ப தின்னாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நார்மலாக எடுத்துக்கோங்க. பால்டு இருக்குது, எனக்கு ஃபுல்லாக ஏறுது, அதை குறைக்கணும் அப்படின்னு வச்சிங்கனாக்கா அதோட நீங்கள் சேர்க்க வேண்டியதுன்னு கேட்டிங்கன்னா கீழா நெல்லி வேர். அதை என்ன பண்ணி எடுத்து நல்லா காய வச்சுக்கோங்க. ஸோ அந்த எண்ணெயில் சேர்க்கும் போது இந்த கீழா நெல்லி வேரையும் சேர்த்துக்கோங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே மொத்தமாக நீங்கள் இதையும் போட்டுக்கலாம், மற்றவங்க யூஸ் பண்ணலாம். பால் ஹெட்டு கூட நல்ல ஒரு இது ஐடாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த வேக்கால்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உள்ள சு முடியிலே சுருட்டி சுருட்டி இருக்கும். ஸோ பால்டு இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாலை வாழைப்பழத்தோடைய மசாஜ் பண்ணணும். மஞ்சள் வாழைப்பழம் இருக்கு இல்லையா, நார்மலாக நம்ம சாப்பிடுவோம்ல, பொங்கல் வாழைப்பழம்னு சொல்லுவாங்க. ஸோ ரசாலிலாம் கிடையாது, பூவம்பழம் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. அதை நல்லா நல்லா மசாஜ் பண்ணி ஹேரில் ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் ஹேர் இருக்கோ அதோட சேர்த்து இந்த பஞ்சாமிர்தம் மாதிரி போட்டு உட்கார வச்சிருங்க. ஒரு ஒன் ஹவர் கழிச்சு நீங்கள் குளிச்சு பாருங்க, அதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஆயில் போடுங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து நிலத்தை உழுகுற மாதிரி சமம். எங்கெங்கெல்லாம் தேவையோ அங்கெல்லாம் என்னாகும், இந்த வேர்க்கால்களில் அடைச்சிருக்கும் கொழுப்பெல்லாம் இது எல்லாத்தையும் ரீஃப்ரெஷ் பண்ணி வச்சிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஆயில் போட ஆரம்பிச்சிங்கனாக்கா the best. ஒருவேளை எனக்கு வாழைப்பழம்லாம் போடுறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லைங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பூந்தி கொட்டை பவுடர் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். ஸோ அது வாங்கி இந்த பவுடராகவே கிடைக்கிது. அதை தண்ணியில் ஊற வச்சு ஃபுல்லாக ஒரு ஹாஃப் அன் அவர் வச்சுன்னா இன்ஃபெக்ஷன் வச்சுன்னா எரியும், கொஞ்ச நேரத்தில் சரியாயிரும். ஒருவேளை உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது டிசீஸ் இருந்துச்சு, சோரியாசிஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாலே உங்கள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் எண்ணெய் வந்து ஸ்கேல்பில் மட்டும் போடுங்க போதும். போட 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 பார்த்தீங்கன்னா பேபி ஹேர்ஸ் வர ஆரம்பிக்கும். The best, சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் நல்லது, நம்ம ஸ்கேல்புக்கும் நல்லது, ஹீட்டை பேலன்ஸ் பண்ணுது, முடி தடுக்குது, அதே மாதிரி அடர்த்தி கொடுக்குது, உங்களுக்கு நல்ல கருங்கருங்கருன்னு வளர்த்து கொடுக்கும். ஸோ ஒரு அற்புதமான ஒரு மெத்தட் தான். இந்த மூணே போதுமான விஷயம்தான். ஸோ இது வந்து உங்களுக்கு எத்தனையோ ஃபார்முலா இருக்குது, இதில் பண்ணலாமா அது பண்ணலாம் குழப்பிக்காதீங்க. இதை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லைன்னா நிறைய ஃபார்முலா நானே சொல்லியிருக்கேன், மற்றவங்களும் சொல்லியிருக்காங்க, அதை பயன்படுத்தலாம். இதெல்லாம் கை கண்ட ஃபார்முலா.
அதான் சொல்லலாம், அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொன்றோட ஒன்னோட நம்ம வந்து போட்டுக்கும்போது அதோட பவர் ஒன்று ஒன்று இன்பேலன்ஸ் பேலன்ஸ் ஆகும். சிம்பிளான இந்த மூணம் போட்டு, அதாவது பால்டாக இருந்துச்சுனாக்கா அந்த கீழாநெல்லியோட வேரை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இது அது பால்டாக இருந்தால் தான் இந்த கீழாநெல்லி சேர்க்கணுமா அப்படிலாம் கிடையாது. எல்லாத்தையும் சேர்த்து கூட நீங்கள் பண்ணலாம். நார்மலாக இருக்கவங்களும் இதை போடலாம். நீங்கள் போட்டு பாருங்கள், வித்தின் ஒன் வீக்கில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒன் அந்த மந்த் டூ மந்த்ஸ்லாம் நல்ல ஒரு அடர்த்தி கிடைக்கும். அப்படியே கண்டினியூ பண்ணலாம். முடி முழுக்க தேவையில்லை, ஸ்கேல்ப் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே உங்களை பிடிக்கும். ஏன்னா நீங்கள் சாஃப்ட் ஆகிடுவீங்க, உங்களை ஸ்ட்ரெஸ்ஸு காணாமல் போயிடும். ஏன்னா ஹீட் இருக்காது. ஒரு ஏதோ ஒரு ஒரு தலையில் ஒரு மசாஜ் பண்ண ஒரு உணவு இருக்கும் இல்லையா, ரிலாக்ஸ் ஆகும் இல்லையா, அந்த ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் இந்த ஃபார்முலாவில். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.